நீலகிரி மாவட்டத்தில் வசித்து வரும் பழங்குடியின மக்களும் காஷ்மீர் மாநிலத்தில் வசித்து வரும் பழங்குடியின மக்களும் தங்களுடைய கலாச்சாரம் பற்றி ஒருவருக்கொருவர் பகிர்ந்து அறிந்திடும் வகையில் வசந்த விழா என்ற பெயரிலான கலை நிகழ்ச்சி உதகையில் நடைபெற்று வருகிறது. அகில இந்திய வானொலி நிலையத்தின் சார்பாக நடத்தப்படும் இந்த விழாவில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள 6 வகையான பழங்குடியின மக்களும் காஷ்மீர் மாநிலத்தைச் சார்ந்த பழங்குடியின மக்களும் கலந்து கொண்டனர். விழாவில் காஷ்மீர் மாநிலத்தைச் சார்ந்த புகாரி நடனம், லடாக் நகர நடனம், காஷ்மீரிய நடனம், ஆரிய நடனம் உட்பட 14 விதமான நடனங்களை காஷ்மீரைச் சார்ந்த மக்கள் தங்களுடைய பாரம்பரிய உடைகளை அணிந்து வந்து ஆடினர்.
நம்மளுடைய நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியினர், படுகர்கள் மற்றும் நீலகிரியில் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் இருக்கவங்கெல்லாம் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. இந்த 2 டேஸ் இன்றைக்கி வந்து ஒரு 14 குரூப்பும், நாளைக்கு வந்து மீதி ஒரு இருக்கக்கூடிய 14 குரூப்பும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. இது வந்து அகில இந்திய வானொலி நிலையம் வந்து ஒரு கலாச்சார பரிமாற்றத்துக்காக பண்ணுது. நிறைய விஷயங்களை ப்ரொமோட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் மக்கள்கிட்ட, நீலகிரியில் இருக்கிற மக்கள்கிட்ட நிறைய எடுத்துகிட்டு போகணும். மற்றவர்களுடைய கலாச்சாரத்தையும் சேர்ந்து மற்றவர்களுக்கு எடுத்து காட்டணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
இவர்களுடன் நீலகிரி மாவட்ட ஆதிவாசி பெண்களும் இணைந்து அவர்களுடைய பாரம்பரிய இசைக்கு ஏற்ப ஆடிய ஆரியன் பாரம்பரிய நடனம் நன்றாக இருந்ததாக பார்வையாளர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.